Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக முக்கியமான ஹாப்பி நியூஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் மூணாயிரம் குடும்ப அட்டைகளுக்கு வந்து வழங்க போகிறதா வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கார். அது சம்மந்தமாக நேத்திலேருந்து வந்து சூப்பரான இன்ஃபர்மேஷனாக கிடைச்சின்னு வருது. இன்றைக்கி பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிற ரூபாய் மூணாயிரம் எந்தெந்த வகையான குடும்ப அட்டை ரேஷன் அட்டைகளுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ரேஷன் அட்டை வச்சிருக்கிற எல்லாரும் கம்பல்சரியாக இன்றைக்கி இந்த வீடியோவை பார்த்துருக்கணும் அப்படின்றத நான் டீட்டெயிலாக வந்து சொல்லிக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வகையான ரேஷன் கடைகளுக்கு ரூபாய் மூணாயிரம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் ஏஏஒய் கார்டு, என்பிஹெச்ஹெச் இது போல் இருக்கிற கார்டுகளுக்கு ரூபாய் மூணாயிரம் வழங்கப்படுமா அப்படின்ற கேள்விக்குறியே வந்திருக்குது. மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இந்த கேள்விகள் வந்து உருவாயின்னு வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். நேற்று கூட வந்து பொங்கல் பரிசை முன்னிட்டு ஒரு டீட்டெயிலான வீடியோ நம்ம சேனலில் வந்து போட்டிருந்தோம். அதில் ஏகப்பட்ட பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டுன்னு வரீங்க, புதுசாக வந்து நான் ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், இப்போ தான் வந்து ரேஷன் கார்டு வந்து வாங்கியிருக்கேன், எனக்கு ரூபாய் மூணாயிரம் கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்டு வராங்க. என்னோட ரேஷன் கார்டு வகை என்பிஹெச்ஹெச் எனக்கு வந்து கிடைக்குமா, என்னோட ரேஷன் கார்டு வகை என்பிஹெச்ஹெச் எஸ் எனக்கு வந்து கிடைக்குமா அப்படின்ற பல்வேறு கேள்விகளுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளனேஷனாக வந்து கொடுக்க போகிறேன். யூடியூப்பில் நீங்கள் நிறைய வீடியோ வந்து பார்த்துருக்கலாம். இந்த ஒரு வீடியோ வந்து போதுமானது உங்களுக்கு வந்து ரேஷன் கடையில் ரூபாய் மூணாயிரம் கிடைக்குமா கிடைக்காதான்றத நீங்களே வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக இன்றைக்கி இந்த வீடியோவை பொறுத்த அளவுக்கு எந்தெந்த வகையான ரேஷன் அட்டைகளுக்கு வந்து ரூபாய் மூணாயிரம் வந்து கிடைக்கும் அப்படின்றத வந்து கேள்விக்குறிய வந்து கேட்டுன்னு வராங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான ரேஷன் அட்டைகள் வந்து இருக்குது அப்படின்றத முதல்ல நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதில் முதல் வகையை வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்ஹெச் ரேஷன் கார்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்தது பிஹெச்ஹெச் ஏஏஒய் கார்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்தது என்பிஹெச்ஹெச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு வந்து இருக்குது. அடுத்தது என்பிஹெச்ஹெச் எஸ், என்பிஹெச்ஹெச் என்சி, இது போல் ஐந்து வகையான ரேஷன் கார்டுகள் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தாவே வந்து தெரியும். அந்த ஐந்து வகையான ரேஷன் கார்டும் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு நம்பருக்கு மேலே வந்து என்ன டைப் உங்களுடைய கார்டு அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ரேஷன் கடை வெப்சைட்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பிஹெச்ஹெச் கார்டு அப்படின்ற வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை குடும்ப அட்டை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பிரியாரிட்டி குடும்ப அட்டை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு ரேஷன் கடையில் அனைத்து பொருட்களும் வந்து வழங்கப்படும். அடுத்தது முன்னுரிமை குடும்ப அட்டை அன்னை யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு வந்து இருக்குது. அதில் பிஹெச்ஹெச் ஏஏஒய் கார்டு அப்படின்னு வந்து வரும். அதில் முப்பத்தி ஐந்து கிலோ அரிசி உட்பட அனைத்து பொருட்களும் வந்து வழங்கப்படும். இவங்களுக்கும் அரிசி வந்து வழங்கப்படும். அடுத்தது மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமையற்ற குடும்ப அட்டை அரிசி அட்டை அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு வந்து முன்னுரிமை அட்டை குடும்ப அட்டைன்னு மென்ஷன் பண்ணாலும் அரிசி அட்டை அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு என்பிஹெச்ஹெச் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரியில் வந்து வருவாங்க. இவங்களுக்கும் அனைத்து பொருட்களும் வந்து வழங்குவாங்க. அதாவது மூணு குரூப்பு கிட்டத்தட்ட பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் ஏஏஒய், N P H H இந்த மூணு வகையான முதல் மூணு வகையான ரேஷன் அட்டைகளுக்கு அரிசி அட்டையாக வந்து கருதுறாங்க. இவங்க எல்லாருக்கும் கம்பல்சரியாக ரூபாய் மூணாயிரம் உங்களுடைய ரேஷன் கடையில் ரொக்கமாக வந்து கொடுப்பாங்க. நீங்கள் டோக்கன் வாங்கினதுக்கப்புறம் போய் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. மீதி இருக்கிற ரெண்டு வகையான ரேஷன் கார்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது என்பிஹெச்ஹெச் எஸ், என்பிஹெச்ஹெச் என்சி இந்த ரெண்டு வகையான ரேஷன் அட்டைகளுக்கு, அதாவது என்பிஹெச்ஹெச் எஸ்ன்னு இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை அட்டை அப்படின்னு வந்து சொல்லுவோம். என்பிஹெச்ஹெச் என்சி அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஐடி ப்ரூஃப்காக மட்டும் குடும்ப அட்டை வந்து யூஸ் பண்ணுவாங்க. எந்த பொருட்களும் அவங்களுக்கு வந்து வழங்க மாட்டாங்க ரேஷன் கடையிலேருந்து. இந்த ரெண்டு வகையான சர்க்கரை அட்டை வச்சுக்கிறவங்களும் கௌரவ கார்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது என்பிஹெச்ஹெச் என்சி இந்த ரெண்டு வகையான எந்த பொருளும் வாங்காதவங்களுக்கும் ரூபாய் மூணாயிரம் வழங்கப்படாது. மேலே இருக்கிற மூணு வகையான ரேஷன் கார்டு வகையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ரூபாய் மூணாயிரம். திரும்ப கூட வந்து சொல்கிறேன், P H H, P H H A A Y card, N P H H இந்த மூணு வகையான ரேஷன் அட்டையில் வச்சிருக்கிற அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் ரூபாய் மூணாயிரம் வழங்கப்படும் அப்படின்றத கன்ஃபார்மாக டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மீதி ரெண்டு வகையான இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரியாக வந்து கிடையாது அப்படின்றத அரசு வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த பொங்கல் பரிசு சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கம்பல்சரியாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நீங்கள் பே கேட்குற கேள்விக்கு உடனடியாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். ஏற்கனவே போட்ட வீடியோலாம் நீங்கள் வந்து போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஒரு கேள்விக்கும் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணி நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உடனடியாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நாங்கள் உடனடியாக ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். மேலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கம்பல்சரியாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கிராம மக்களுடைய குரூப் இருந்ததுன்னா அதிலே கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லா மக்களுக்கும் இந்த தகவல் வந்து போய் சேரணும். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வந்து போய் சேரணும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்குது. நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டு வீடியோ போடுறத நீங்கள் ஒரே ஒரு ஷேர் மூலயமா பண்ணீங்கன்னா இந்த எஃபர்ட் ஃபுல்லாக, இந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக ஒருத்தவங்களுக்கு வந்து போய் சேரும் அப்படின்றது ஹாப்பியான நியூஸ் அப்படின்றத வந்து தெரிவிச்சுக்கிறேன். மேலும் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.